வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட நகைகளும் பணங்களும் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொட்டி. இந்த பொட்டியில் என்ன அவ்வளோ விசேஷம் பார்த்தீங்கன்னா, இதில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா பித்தளையை பயன்படுத்தியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் கண்ணாடி இருக்குது. மேல் பக்க கண்ணாடி மற்றும் கீழ் பக்கத்தில் வந்து 4 பக்கமும் கண்ணாடி இருக்குது. சைடில் வந்து 4 பக்கம் கண்ணாடி இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெல்வெட்டு துணி, ரெட் கலர் வெல்வெட்டு துணியை பயன்படுத்தியிருக்கோம். இதெல்லாம் ஏன் அப்படின்னா, நகைகளோ பணங்களோ நீங்கள் வைக்கிற போது அது பல மடங்கு பெருகுவதற்கு இந்த கண்ணாடி உதவி செய்யும். ரிஃப்ளெக்ஷன் மல்டிபிள்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணாடியில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் பல மடங்காக காட்டும், பல உருவங்களாக காட்டும். அப்போது நம்ம வைக்கக்கூடிய பணமும் நகையும் சரி பல மடங்கு நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ஷன் காட்டி அதன் மூலமாக நம்ம வைக்கக்கூடிய பணம் வந்து பெருகிறதுக்கான வழிவகையை ஏற்படுத்தும். சரிங்களா? இதில் வந்து முழுவதும் வந்து பித்தளை ஆணி, பித்தளை தாழ்பால்கள் அதான் பயன்படுத்தியிருக்கோம். நீங்கள் எந்த ஒரு பொருளை பயன்படுத்தினாலும் சரி, நகைகளோ பணங்களோ பயன்படுத்தினாலும் நீங்கள் வந்து தேக்கு மரத்தில் செய்யப்பட்ட பொட்டியில் வச்சு பயன்படுத்தினா அது உங்களுக்கு காலத்துக்கும் அது வந்து உங்களுக்கு நன்மையும் பொருளாதார மேன்மையும் உங்களுக்கு வளர்ச்சியும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்தி வெற்றி அடையுங்க. உங்களுக்கு தேவை அப்படி ஏற்பட்டுச்சுன்னா இது எங்ககிட்ட ஆர்டர் மூலமாக செய்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.